ரொம்ப டேஸ்டியான ஆட்டுக்கால் பண்ணுறதுக்காக ஒரு குக்கரில் எண்ணெய் நல்லா சூடானதும் 2 பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், 2 பேலீஸ், பொடியாக நறுக்கிய ஒரு பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக புதினா, உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதையும் நல்லா வதக்கிட்டு 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 table spoon red chilli powder, 1 table spoon mutton masala சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக வாஷ் பண்ணி வச்சிருக்க ஆட்டுக்காலை இது கூட சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக தேங்காய் பேஸ்ட்டாக அரைக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய், 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு ஒரு குக்கர் மூடி போட்டு 10 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 10 விசில் வந்ததை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கடைசியாக கார்னிஷிங்காக மல்லி இலைகளை சேர்த்து சர்வ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான ஆட்டுக்கால் பாயா ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.